தெற்கு ஆசியாவிலேயே மிக உயரமான கோபுரம் ஸ்ரீரங்க கோபுரம். இது இரநூத்தி முப்பத்தாறு அடி உயரம் கொண்டது. நூற்றி ஐம்பத்தாறு ஏக்கர் பரப்பளவு கொண்ட மிகப்பெரிய கோவில். Hello friends, welcome to Chithra win oor Sutralam vanga. Srirangam Ranganathar கோவிலுக்கு வந்திருக்கோம். கோவிலை முழுமையாக சுற்றி பார்க்கலாம் வாங்க. ரங்கநாத சுவாமி திருக்கோயில் நூற்றி எட்டு வைணவ திவ்ய தேசங்களில் முதன்மையானது. பூலோக வைகுண்டம் அப்படின்ற சிறப்பு பெயரும் பெற்றது. ஆழ்வார்கள் பதின்மரால மங்களாசாசனம் செய்யப்பட்ட இந்த கோயில் மற்ற வைணவ திருத்தலங்களுடைய தலைமை பீடமாகவும் விளங்கி வருது. காவிரி ஆற்றங்கரைக்கு நடுப்புற ஒரு தீவு போன்ற பகுதியில் ஏழு திருச்சுற்றுகளோட உயர்ந்த மதிர்ச்சுவர்களோட நூற்றி ஐம்பத்தாறு ஏக்கர் பரப்பளவில் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. தெற்கு ஆசியாவிலேயே மிக உயரமான கோபுரம் கொண்டது. இரநூத்தி முப்பத்தாறு அடி உயரமுள்ள பதிமூணு நிலைகளை கொண்ட ராஜகோபுரம் இங்கே இருக்குது. இந்த திருக்கோயிலுடைய மூலஸ்தானத்தில் ஆதிசேஷன் மேலே ஸ்ரீ ரங்கநாதர் சயன கோலத்தில், அதாவது படுத்த நிலையில் எழுந்தருளி இருக்கார். இந்த இடத்துல இருக்கிற இந்த ஐந்து ஓட்டைகள் உள்ள கையை நுழைச்சிட்டு இந்த பரமபத வாசலை பார்த்தா மறுபிறவியே இல்லை அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. இங்கே வர மக்கள் எல்லாருமே அதை நம்பிக்கையோடு செய்கிறாங்க. இந்த ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற பெருமாளை தரிசனம் பண்ணால் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களையும் தரிசித்த பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸ்ரீ ரங்கநாதருடைய திருநாமத்தை ஒரு முறை சொன்னாலே சகல துக்கங்களிலிருந்தும் விடுபட்டு நன்மையை அடையலாம். சந்திர பகவானுக்கு ஒரு முறை உடல்ல நோய் ஏற்பட்ட போது அவர் பெருமாள் கிட்ட போய் வேண்டுறாரு. அதுக்கு பெருமாள் சொல்றாரு, ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற சந்திர புஷ்கரணியில போய் நீராடு அப்படின்னு சொல்றாரு. அதே போல நீராடின சந்திரனுக்கு உடல்ல இருக்கிற குறைபாடுகள்லாம் நீங்கி நலமடைகிறாரு. இந்த கோவிலில் ஐம்பத்தி ரெண்டு உபசன்னதிகள் இருக்கு. ஓம் அப்படின்ற பிரணவ வடிவிலான தங்க விமானமும் ரங்கநாதர் சன்னதிக்கு மேலே இருக்கு. ஆந்திர மாநிலம் கொல்லூர் சுரங்கத்தில் வெட்டப்பட்ட மிகப்பெரிய அரைக்கோள வடிவிலான வைரம் ஒரு காலத்தில் அரங்கநாதருடைய கண்களாக இருந்திருக்கு. பிரெஞ்சு வீரன் ஒருத்தன் அதை இந்து போல வேடமிட்டு உள்ள நுழைஞ்சு அதை திருடி அதை பல க பேருக்கு விற்று பல கைகள் மாறி இன்னைக்கு வந்து அது ரஷ்யாவுடைய அரசாங்க கருவூலத்தில் காக்கப்படுது. இன்றைக்கும் ரஷ்யாவுடைய மாஸ்கோவில் வைர நிதியத்தில் கண்காட்சியாக வச்சுருக்காங்க. டில்லி சுல்தானுடைய தளபதி மாலிக் கபூர் வந்து படையெடுத்து இந்த தென் மாநிலங்களை கொள்ளையடிக்கிறதுக்காக வந்தபோது இங்கே இருக்கிற உற்சவமூர்த்தியை வந்து நம்ம பிள்ளை லோகாச்சாரியார் அப்படின்றவர் திருப்பதிக்கு கொண்டு போய் அங்கே மறைச்சி வச்சிடுறாங்க. திருவரங்கத்தின் மீது மதுரை சுல்தானுடைய ஆதிக்கம் முழுசாக விழுந்த பின்னாடி உற்சவமூர்த்தி மறுபடியும் எழுந்தருளை செஞ்சாங்க. இது ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி மூணில் நடந்ததாக கல்வெட்டு சொல்லுது. முதலாம் பராந்தக சோழன், இரண்டாம் பராந்தக சோழன், ராஜராஜன், ராஜேந்திரன், குலோத்துங்கன், விக்கிரம சோழன் ஆகிய பல மன்னர்கள் வந்து இந்த கோவில்களுக்கு பல கொடைகள் கொடுத்துருக்காங்க. சங்க காலத்திலேயே இந்த ஸ்ரீரங்கம் கோயில் ரொம்ப புகழ்பெற்று விளங்கி இருக்கு. ரெண்டாயிரம் வருஷங்களாவே இந்த ஸ்ரீரங்கம் கோயிலில் வழிபாடு நடந்ததா கல்வெட்டுகள் சொல்லுது. கோயிலுடைய தெற்கு புறத்துல நானூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே நாயக்க மன்னர்களால் ஆரம்பிக்கப்பட்டு முற்று பெறாத அந்த தெற்கு பக்கம் இருக்கிற ராஜகோபுரம் அகோபில மடத்தோட நாற்பத்தி நாலாவது ஜியர் அழகிய சிங்கரோட முயற்சியால் கட்டுமான பணிகள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போதில் தொடங்கி எட்டு வருஷம் நடந்துச்சு. அதுக்கப்புறம் பதிமூணு நிலைகளோட பதிமூணு கலசங்களோட இரநூத்தி முப்பத்தாறு அடி உயரத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாவது வருஷம் இந்த கோபுரம் கட்டி முடிக்கப்பட்டுச்சு. இங்கே இருக்கிற மிகப்பெரிய இரநூத்தி முப்பத்தாறு அடி கொண்ட அந்த ராஜகோபுரம் கட்டுறதுக்கு ஒரு கோடியே ஏழு லட்சம் செங்கல் பயன்படுத்தியிருக்காங்க. இருபதாயிரம் டன் மணல் பயன்படுத்தியிருக்காங்க. ஆயிரம் டன் கருங்கல் பயன்படுத்தியிருக்காங்க. பன்னிரெண்டாயிரம் டன் சிமெண்ட்டு, நூற்றி முப்பது டன் இரும்பு, எட்டாயிரம் டன் வர்ணப்பூச்சு. இவ்வளோ செலவு பண்ணி இவ்வளோ பயன்படுத்தி இந்த மிகப்பெரிய ராஜகோபுரத்தை உருவாக்கியிருக்காங்க. இந்த ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ஏழு மதில் சுற்றுகளையும் ஏழு உலகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்னென்னா பூலோகம், புவர்லோகம், சுவர்லோகம், மகர்லோகம், செனோலோகம், தபோலோகம், சத்தியலோகம் அப்படின்னு ஏழு லோகங்களை சொல்லுவாங்க. இந்த திருவரங்கம் கோயிலுடைய மூலஸ்தானத்தில் இருக்கிற சிலை பிரம்மாவுடைய தவத்தால் திருப்பாற்கடல்ல இருந்து வெளிப்பட்டு தோன்றியது. இதை சுயம்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அம்மா வந்து தினமும் பூஜை செய்யறதுக்கு சூரியனை நியமிக்கிறாரு. அதுக்கப்புறம் சூரிய குலத்தில் பிறந்த அரசன் வந்து இச்சுவாகு இந்த சிலையை தனது தலைநகரமாகிய அயோத்திக்கு வழிபடுறதுக்காக கொண்டு போயிடுறாரு. ராமர் வந்து அந்த சிலையை இலங்கையிலிருந்து தனது பட்டாபிஷேகத்துக்கு வந்த விபீஷணனுக்கு பரிசா கொடுக்குறாரு. அந்த சிலையை எங்கேயும் கீழே வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி விபீஷணனுக்கு ராமர் பரிசா கொடுக்குறாரு. அதை விபீஷணன் தன் தலை மேலே வச்சு இலங்கைக்கு எடுத்து போறாரு. வழியில காவிரி ஆற்றங்கரையை அடையும் போது விபீஷணன் வந்து தன்னுடைய நித்திய கடமைகளை செய்யறதுக்காக ஒரு சிறுவனை கூப்பிட்டு கீழே வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கிருவா கொடுத்து இளைப்பாறுறாரு. அந்த சமயம் சிறுவன் வந்து கீழே வச்சிடுறாரு. திரும்பி வந்த விபீஷணன் என்ன காரியம் பண்ணிட்ட அப்படின்னு சொல்லி பதறி போய் அந்த சிலையை எடுக்க முயல்றாரு. அது கீழே இருந்து எடுக்கவே முடியல அவரால். சிறுவனா வந்தது விநாயக பெருமான் தான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறாரு. அந்த விநாயக பெருமானுக்கு தான் காவிரி ஆற்றங்கரையோட மற்றொரு கரையில மலைக்கோட்டை உச்சி பிள்ளையார் கோயில் அமைஞ்சிருக்கு. அங்க தங்கன வைகுண்ட பெருமாள் வந்து அரங்கநாதரா காட்சியளித்து காவிரி கரையிலேயே தங்கி இருக்க தான் விருப்பம் அப்படின்னு தெரிவிக்கிறாரு. விபீஷணனுக்காக நீ கவலைப்படாத, நான் தென் திசை நோக்கி இலங்கை நோக்கி தான் நான் பள்ளி கொண்டு அருள்வேன் அப்படின்னு சொல்லி உறுதி அளிக்கிறார். காவிரி ஆற்றங்கரையில ஆட்சி புரிஞ்சு வந்த தர்மவர்ம சோழன் அந்த சிலையை சுற்றி கோவில் எழுப்பி வழிபாடு செய்கிறாரு. அதுக்கப்புறம் அந்த கோவில் காவிரி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு மணலால் மூடப்படுது. அதுக்கப்புறம் வந்த சோழ மன்னர் ஒருத்தர் மணலால் மூடிய ஒரு கோயிலை கிளியோட உதவியால் கிளி வந்து அந்த கோவில் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு செய்யுளை சொல்லி கத்துது. அதை கண்டுபிடிச்சு அந்த கோவிலை புனரமைச்சு அதுக்கப்புறம் அரங்கநாதருக்கு பிரம்மாண்டமான பெரிய கோவிலை கட்டினாரு கிள்ளிவளவன். அந்த கோயில் தான் தற்சமயம் நம்ம வழிபடுற ரங்கநாதர் கோவிலாக இருக்குது. நீங்களும் என்னோட சேர்ந்து இந்த ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலை தரிசனம் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சித்ரா ஸ்ரீனிவாசன்.